ஆன்மீகம் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம்.
சொன்னதை நடத்தி காட்டிய யமதர்மராஜா. ஒரு கிராமத்தில் குமார் என்னும் 15 வயதுடைய சுறுசுறுப்பான புத்திசாலி பையன் வசித்து வந்தான். ஒரு நாள் அவனது வீட்டில் ஆனந்தமாகவும் அமைதியாகவும் திண்ணையில் உட்கார்ந்திருந்தான். அவனுக்கு முன்னால் வாசலில் ஒரு மரத்தின் துண்டு இருந்தது. அதை கூர்மையாக கண் சிமிட்டாமல் பார்த்து கொண்டிருந்தான். ஒரே வினாடிக்குள் அந்த மரத்துண்டு பல்லியாகி அங்கு ஊர்ந்து கொண்டிருந்த எறும்புகளை பிடித்து தின்றது. பல்லி பூனையாகி சில எலிகளை தின்றது. பின் பூனை நாய் வடிவத்தோடு தெருவில் ஓடியது. குமார் அதை வெகு தூரம் வரை துரத்திச் சென்றான். நாய் நரியாகி சில ஆடுகளையும் நாய்களையும் பூனைக்குட்டிகளையும் அடித்து தின்றது. குமார் நரியை விடாமல் பின்தொடர்ந்து ராத்திரி முழுவதும் காட்டிலேயே அலைந்தான். விடியும் பொழுது நரி மனிதனாக மாறி குளக்கரைக்கு போய் உட்கார்ந்தது. அம்மனிதன் மீன்களை பிடித்து தன் ஆகாரத்தை தயார் செய்து கொண்டிருந்தான். ராத்திரி நரியாயிருந்த அம்மனிதனிடம் குமார் பயமில்லாமல் நெருங்கினான். அவனும் குமாருக்கு ஆகாரம் கொஞ்சம் கொடுத்தான். இருவரும் ஆகாரம் உட்கொள்ளும் போது குமார் மரியாதையுடன், அன்பானவரே, உங்களுக்கு நான் மிகவும் நன்றி தெரிவிக்கிறேன். பசியோடு இருக்கும் சமயம் எனக்கு உண்ண உணவை கொடுத்தீர்கள். நேற்று முதல் தாங்கள் பல வடிவங்கள் எடுத்ததை கண்டேன். தாங்கள் யாரோ, என்ன வேலையோ என்று கேட்டான். பிரியமுள்ள சிறுவனே, நீ கண்டவை அனைத்தும் உண்மை. குறித்த காலத்தில் உயிரை கவரும் தர்மத்தை கொண்டவன் யமன் சிருஷ்டிக்கிற போது பிரம்மதேவர் எல்லோருடைய விதியையும் எழுதிவிடுகிறார். குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட உருவத்திலே மனிதர்களை நெருங்கி அவர்களின் உயிரை கவருகிறேன் என்றார். இதை கேட்க பெரும் வியப்பாக இருந்தது குமாருக்கு. ஜனங்கள் வர்ணித்தது பேசுவது போல் தாங்கள் அவ்வளவு கொடியவர் அல்ல என்று நான் உணர்கிறேன். எனக்கும் உணவு கொடுத்து பிரியமாக இருக்கிறீர்கள். தாங்கள் உண்மையிலேயே யமதர்ம ராஜாவாயிருந்தால் நான் எப்போது எங்கே எப்படி சாவேன் என்பதை தயவு செய்து சொல்லுங்கள் என்று வேண்டினான். அதற்கு யமதர்மராஜா, சிறுவனே, இதெல்லாம் கூற முடியாது. இது உனக்கு தெரிந்தால் உனக்கு மரணம் சம்பவிக்கும் போகும் இடத்திற்கே செல்லாமலிருந்து விட முயற்சிப்பாய். மேலும் அருந்தவம் செய்து சிவபெருமானின் அருளுக்கு பாத்திரனாகிய மார்க்கண்டேய முனிவரைப் போல மரணமில்லா பெருவாழ்வில் நிலைத்து விடவும் முயற்சிப்பாய். ஆகையால் இந்த ரகசியங்களை வெளிப்படுத்த மாட்டேன் என்றார்.
குமார், யமதர்மராஜாவே, நான் சத்தியமாய் பேசுகிறேன். என்னை முற்றிலும் நம்புங்கள். மரணம் நேரவிருக்கும் காலத்திலும் இடத்திலும் தவறாமல் நான் இருப்பேன் என்பதை உறுதியாக கூறுகிறேன். தயவு செய்து ரகசியத்தை சொல்லுங்கள் என்று காலில் விழுந்து கெஞ்சினான். அதற்கு யமதர்மராஜா, உன்னுடைய 16வது வயதிலே காசியில் உள்ள கங்கையில் நீ குளித்து கொண்டிருக்கும் வேளையில் நான் முதலையாக வந்து உன்னை விழுங்குவேன் என்றார். மறுநிமிடம் யமதர்மராஜா அங்கிருந்து மறைந்தார். அங்கும் இங்கும் தேடி பார்த்தான். ஆனால் அவரை காணவில்லை. பயமும் திகிலும் ஆச்சரியமும் அழுகையும் தோய்ந்த முகத்தோற்றத்துடன் குமார் வீட்டுக்கு வந்து சேர்ந்தான். தனக்கு வரப்போகும் மரணத்தை பற்றி பெரிதும் கவலைப்பட்டான். முதலையாக வந்து விழுங்குவேன் என்ற சொற்கள் அவன் காதிலே ஒலிக்க செய்து பெரும் அச்சத்தை உண்டாக்கின. தனது ஆத்ம சிநேகிதனான ராமனிடம் இதை சொன்னான். ராமன், குமார், இக்காலத்திலே ராமேஸ்வரம் முதலிய புண்ணிய ஸ்தலங்களுக்கு யாத்திரை செய்து சிவபெருமானை வணங்கு. இப்படி செய்தால் மரணத்தை உன்னால் வெல்லக்கூடும் என்று தனக்கு தோன்றிய யோசனையை சொன்னான். குறிப்பிட்ட 16வது வயதிலே ராமன் குமாரை சில புண்ணிய ஸ்தலங்களுக்கு அழைத்து சென்றான். பின் ராமன் காசியில் உள்ள போட்டோ படங்களை கொண்டு வந்து காட்டினான். ராமன் குமாரை பார்த்து, குமார், காசி விஸ்வநாதரை தரிசிக்காதவன் ஓர் மனிதனே அல்ல. கங்கையில் தீர்த்தமாடி புனிதனாகி புண்ணிய மூர்த்தியாகிய காசி விஸ்வநாதரை பூஜிப்பவர்களுக்கு சிவபெருமான் புன்முறுவல் செய்து திருவருள் பாலிப்பார். மரணத்தை ஜெயிக்க வேண்டுமானால் நீ கங்கையில் நீராட வேண்டும். சிவபெருமானே எனது சொப்பனத்தில் வந்து சொன்னார். உன்னை வெகு பத்திரமாக அழைத்து செல்லுவேன். 16வது ஆண்டு நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு நாளையும் வீணாக்க கூடாது. நீராடும் இடத்தில் வெகு பந்தோபஸ்தான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. ஒரு மீன் கூட அந்த இடத்தில் நுழையாது. வா என்னோடு என்று கூறியதோடன்றி போட்டோ படங்களை காட்டி, இதோ பார், கங்கையில் எத்தனை சிறுவர்கள் சிறுமிகள் வயது முதிர்ந்தவர்கள் கூட இங்கு மிகவும் உற்சாகமாக நீராடி கொண்டிருக்கிறார்கள் என்று மிகவும் பாராட்டி பேசினான். குமார் ஒரு மனதாக முடிவெடுத்து ராமனோடு காசி யாத்திரைக்கு புறப்பட்டான். கங்கா நதிக்கரையில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் நீராடி கொண்டிருந்ததை கண்டான். இந்த இடத்தில் நிச்சயமாக முதலை வராது என்பதை தீர்க்கமாக உணர்ந்தான் குமார். எனவே கங்கா நதியிலே முழங்கால் அளவு இறங்கி ராமனுடைய கையை பிடித்து கொண்டு நீரில் மூழ்கினான். அக்கணமே நம்பிக்கைக்கு பாத்திரனான அவனுடைய நண்பன் ராமனே முதலை வடிவம் கொண்டு குமாரை பற்றினான். தனது ஆத்ம நண்பன் எப்படி தனக்கு அழிவை தேடுவான் என நடுநடுங்கினான் குமார். பிறகு முதலை வடிவம் கொண்ட யமதர்மராஜா குமார், நீ சத்தியத்தின்படி நடந்து கொள்ளவில்லை. கங்கா நதியில் நீராடுவதை தவிர்த்து என்னை ஏமாற்ற பார்த்தாய். எல்லோருடைய எண்ணங்களையும் யான் அறிவேன். சிவபெருமானுடைய அருளை பெற்றால் மரணத்தை ஒழிக்கலாம் என நானே சொன்னேன். அவருடைய திருவருளை பெறுவதற்கு வெறும் புண்ணிய ஸ்தலங்களை தரிசித்தாய். ஜபம், ஆத்ம பரிசுத்தம், தியானம் முதலிய தீவிர பக்தியுடன் பூஜை செய்ய நீ அக்கறையை கொள்ளவில்லை. முதலையை பற்றி நினைப்பதிலும் என்னை ஏமாற்றுவதற்கான தந்திரங்களை பற்றி பேசுவதிலும் உன் நேரத்தை வீணாக்கிவிட்டாய். நீ எவ்வளவு முட்டாளாக இருக்கிறாய் என்பதை தெரிந்து கொள்கிறாயா? ஈஸ்வரனை நம்பாமலும் ஈஸ்வரனை ஏமாற்றுவதற்காக சில தந்திரங்களை கண்டுபிடிக்கவும் முயற்சிப்பவர்களுடைய கதி இந்த கதிதான் என்று கூறிக்கொண்டே அந்த முதலை குமாரை விழுங்கிவிட்டது. சுபம்.
நம்ம சேனல்ல பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. <laughs>